சீர்காழியில் சீர் உணவுக்கூடல். ஆசான் தன் பயணத்தின் போது இனங்கண்ட தரமான உணவகங்களை சீர் உணவு காப்பு செயல் திட்டத்தின் கீழ் செம்மை சமூகம் தொடர்ந்து அரவணைத்து வருகிறது. சீர்காழியில் உள்ள எஸ்எம்எஸ் டிஃபன் சென்டர் என்ற உணவகத்திற்கு தற்செயலாக ஆசான் சென்றபோது அந்த உணவகத்தை மூன்று பெண்கள் மட்டும் நடத்தி கொண்டிருப்பதை அறிந்தார். அவர்கள் இந்த உணவகத்தை நடத்துவதற்கு சிரமப்படுவது தெளிவாக தெரிந்தது. இருந்தபோதும் அவர்கள் சமைத்த உணவு தரமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. இதைத் தொடர்ந்து தலைஞாயிறு பகுதியில் வசிக்கும் செம்மை குடும்பத்தினர் திரு மாதவன், மலரி இவர்களை பொறுப்பாளர்களாக தேர்ந்தெடுத்து அந்த உணவகத்திற்கான உணவுப் பொருள் தேவையை குறைந்தது ஆறு மாதத்திற்காவது வழங்க வேண்டும் என்பதே ஆசானின் விருப்பம். S M S tiffin centre Mallika அவர்களை பொறுப்பாளர்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான நூற்றி எண்பது கிலோ அரிசி, இருபத்தி ஐந்து கிலோ உளுந்து, பதினைந்து கிலோ வெந்தயம், முப்பது கிலோ துவரம்பருப்பு, பதினைந்து கிலோ பொட்டுக்கடலை, தேங்காய் நூற்றி ஐம்பது, கடலெண்ணெய் முப்பது லிட்டர், பதினைந்து கிலோ கோதுமை மாவு மற்றும் கூழுக்காக முப்பத்தி ஐந்து கிலோ கம்பு மற்றும் முப்பத்தி ஐந்து கிலோ கேழ்வரகு இவை அனைத்தையும் வழங்கினார்கள். இதுபோல் ஆறு மாதத்திற்கு இவர்களுக்கு உணவுப் பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்படும். இதற்கு இவர்கள் விலை ஏதும் தர தேவையில்லை. இவர்கள் எந்த பொருளையும் கடையில் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. இவர்கள் உணவகத்திற்கு வரும் மக்களுக்கு தரமான உணவு சமைத்து தருவது மட்டுமே இவர்கள் பணி. சீர் உணவு செயல் திட்டத்தில் அரவணைக்க முன்னெடுத்திருந்த எஸ்எம்எஸ் டிஃபன் சென்டர் உணவகத்தில் ஆசான் மா senthamizhan அவர்கள் கலந்து கொள்ளும் சீர் உணவு கூடல் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஏழு மணி அளவில் நடக்க இருக்கிறது. சீர்காழி சுற்று வட்டாரத்தில் உள்ள செம்மை சமூகத்தினரை இந்நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கிறோம். நிகழ்வுக்கு வருபவர்கள் திருமதி மலரி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். மலரி அவர்களின் தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று ஐந்து இரண்டு மூணு ஒன்பது ஒன்பது. இந்த உணவகத்தில் உணவு உண்டுவிட்டு அதற்குரிய தொகையை வழங்குதல் மட்டுமே நிகழ்வு. உரை எதுவும் கிடையாது. நிகழ்விடம் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோவில் செல்லும் வழியில் உள்ளது. அந்த பாதையில் தென்பாதி என்ற பகுதியில் விநாயகர் கோவில் குளக்கரையின் அருகில் உணவகம் உள்ளது. இப்போது செம்மை சீருணவு செயல் திட்டத்தில் நாம் எஸ்எம்எஸ் டிஃபன் சென்டர் உரிமையாளர் திருமதி மல்லிகா அவர்களுடனும் தலைஞாயிறைச் சேர்ந்த செம்மை பொறுப்பாளர் திரு மாதவன் அவர்களுடனும் உரையாடலாம். உடன் உரையாடுபவர் சீர்செல்வி.
வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம்.
உங்க உணவகம் பேர் என்னங்க?
S M S tiffin centre. ஆ எங்கள் வீட்டுக்காரர் இனிஷியல், என் இனிஷியலு, பசங்க இனிஷியல், அது மூணு பேர்.
சரி, சரிங்க. எத்தனை வருடமா இது செயல்படுதுன்னு சொல்லுங்க.
அப்போ நான் வந்து எட்டாம் மாதத்துலேருந்து தான் வச்சுருக்கேன். ரீசெண்டாக தான் வச்சுருக்கேன். போன வருஷம், ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்க.
சரிங்க.
அதனால அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து வச்சேன். ஜூன் மாதம் வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்க. நான் எட்டாம் மாதத்துலேருந்து வச்சேன்.
ஓ! சரிங்க. எத்தனை பேரு இந்த உணவகத்தை பாத்துக்கிறீங்க நீங்க?
நானு, அம்மா, தம்பி மூணு பேர்.
சரிங்க. நீங்க மூணு பேரும் சேர்ந்து பாத்துக்கிறீங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்.
எப்படிங்க உணவகம் காலை, மாலை மட்டும் செயல்படுங்களா?
ஆமாம், இரவு மட்டும், இரவும் காலையிலையும்.
இரவும் காலையிலயும்.
ம்.
சரிங்க. இப்ப காலை உணவா என்ன இப்ப போட்டுருக்கீங்க?
இட்லி, தோசை, வடை, கூழ்.
கூழுன்னா கம்பங்கூழுங்களா?
கம்மங்கூழும் கேவுரு கூழும் கலந்தது. அதுக்கு சைடிஷ் நிறையா.
சரிங்க. இரவு உணவு என்னங்க?
Chapati, Idli, dosa, half boil, omelette, முட்டை தோசை, ஃபுல் பாயில், அது என்னென்ன சொல்லுவாங்க, ஆட்டா எல்லாமே செய்வோம்.
ஆ. ம். ம். சரிங்க. மதியம் வந்து நீங்க எதுவும் செய்யறதில்ல இல்லைங்களா?
ஆமாம். ஆ அது செய்யறதில்ல. மத்தியானம் வீட்டுக்கு போயிடுவேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் கடையை கட்டிட்டு போயிடுவேன்.
சரிங்க.
ம்.
இந்த சாப்பாட்டுக்கு தேவைப்படுற சாம்பார் தூளு, இந்த மசாலா இந்த வகைகள் ஏதாவது, இட்லி, தோசை மாவு அதெல்லாம் வெளிய வாங்குவீங்களா? இல்ல நீங்களே தயாரிச்சுக்குவீங்களா?
சாம்பாருக்குள்ள மசாலா நான் வீட்டில் தயார் பண்ணிப்பேன். பெருங்காயத்தூள் மட்டும் கடையில் சாம்பாருக்கு வாங்குவேன். மற்றபடி ஜாமான்லாம் க வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அண்ணன் கொடுத்தாங்க.
சரிங்க. இட்லி, தோசை மாவு வந்து நீங்க கடையிலேயே அரைச்சுக்குவீங்களா?
இல்லை இல்லை, வீட்டில் தான் அரைப்பேன். நான் வீட்டில் இப்போ இப்போ கடை கட்டிட்டு ஆ காலையில் ஏழு மணிக்கு வரும்போது ஊற வச்சுட்டு வருவேன்.
வீட்லயே அரைச்சுக்குவீங்க. சரிங்க.
இப்போ நான் கடையை கட்டிட்டு போய் நைட்டு கடைக்கு மாவு அரைச்சி வைப்பேன். அப்போ வந்து மறுநாள் காலைக்காக ஊற வைப்பேன். பன்னெண்டு மணிக்கு ஊற வச்சு அது சாயங்காலம் ஆறு மணிக்கு அரைச்சி போட்டு தான் இங்கே கடை எடுத்துகிட்டே வருவேன்.
சரிங்க. காலை, மாலை ரெண்டுக்கும் வந்து நீங்க அந்த வீட்லயே ஆட்டிக்குவீங்க இல்லைங்களா?
ஆமாம், வீட் வீட்டில் தான்.
சரிங்க.
கடையிலலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கடையில் கொடுத்தா அது புளிச்சு ஒரு மாதிரி மாவு சரி வராதுன்ட்டு நான் வீட்டில் தான் அரைப்பேன்.
ம்.
நம்ம கை பக்குவம் நமக்கு தெரியும்.
சரி.
கடையில் கொடுத்தா அதுங்க சரி வராது, புளிச்சு போயிருக்கும்.
ஆமாங்க.
அதனால நான் கடையில் கொடுக்கல, வீட்டில் தான் அரைக்கிறது.
சரிங்க. இப்ப வடைக்கெல்லாம் எந்த மாதிரி எண்ணெய்ங்க உபயோகப்படுத்துவீங்க? புதுசா உடைச்சு தான் ஊத்துவீங்களா?
ஆ வந்து நான் அன்னன்னைக்கு உள்ளது தான். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்குவேன் நான்.
சரிங்க.
அது வந்து ஏன்னா வடை செய்வேன், அந்த கூழுக்குள்ள சைடிஷ் எல்லாம் ரெடி பண்ணுறது, இந்த கொத்தரங்காய் வத்தை, கலர் வத்தை, மிளகா வறுத்து, அது அதனால கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் எனக்கு யூஸ் ஆகும்.
சரிங்க. உங்களுக்கு சரியாயிடும்.
அன்னன்னைக்கு யூஸ் ஆகிடும் அந்த எண்ணெய். மிச்சம் இருந்ததுன்னா தோசைக்கு அப்படி காலி ஆகிடும். அன்னைக்கு அன்னன்னைக்கு ஒரு ஒரு லிட்டர் கரெக்டாக.
சரிங்க.
மீதி ஆகுற எண்ணெய் என்ன பண்ணுவீங்க?
மீதிலாம் எண்ணெய் மீறாது மேடம். அது ஏன்னா வீட்டுக்கும் சமைக்கிறேன்னா அதனால எனக்கு கரெக்டா ஒரு லிட்டர் ஆயிடும்.
<unintelligible> அதான்.
மீதிலாம் எண்ணெய்ங்கிறது நமக்கு வராது.
சரிங்க, சரிங்க. சரிங்க.
ஏன்னா டெய்லியுமே நான் வாங்கிட்டு இருப்பேன் எண்ணெய்.
சரிங்க. இப்ப தரமான உணவு வேணும்னு கேட்கிறவங்களுக்கு சமைச்சு தர்றதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருப்பேன். ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒன்றா நான் தயார் பண்ணுவேன். ஏன்னா என்கிட்ட ஜாமான்லாம் நான் அதிகமாக வச்சிடல. வேணா வாடகை வேணா எடுத்து செய்யலாம். நம்ம கடைக்கான ஜாமான் தான் நான் வச்சிருக்கேன்.
சரி.
ஏன்னா வீட்டில் உள்ள ஜாமான் தான் நான் வச்சிருந்தேன். அதுக்குன்னு இன்னும் ஜாமான்லாம் வாங்கலை.
சரிங்க. சரிங்க. இப்ப உங்க உணவகம் சீர்காழியில எந்த பகுதியில இருக்குன்னு சொல்லுங்க?
தென்பாதி விநாயகர் கோவில்னு சொன்னாவே கரெக்டாக தெரியும். விநாயகர் கோவில் பக்கத்துல அப்படின்னு சொன்னாவே தெரியும். ஆ மல்லிகா மல்லிகா உணவகம்னு சொன்னா கூட கரெக்டாக சொல்லிடுவாங்க.
இல்லைங்களா? சரிங்க. இப்போ உங்க உணவு தேவைக்கு உங்கள தொடர்பு கொள்ளணும்னா, உங்க கைபேசி எண் என்னன்னு சொல்லுங்க? ஆ.
Nine seven one five eight six three seven zero seven
சரிங்க.
இதுதான் என் நம்பர். நல்லா நிறைய செஞ்சு கொடுக்கறது என்னோட கடமை, பொருள் கொடுக்கறது நீங்க எனக்கு அதான் தெரியும் ரொம்ப.
சரிங்க. சரிங்க.
நானும் நல்லா செய்வேன்.
சரி.
ஏன்னா வீட்டு பொருள் மாதிரி தான் செய்கிறது.
சரிங்க.
அதனால நம்ம வந்து எதுவும் கிடையாது. அன்னன்னைக்கு உள்ளது அன்னன்னைக்கு. நான் இங்க வியாபாரம் பண்ணிட்டு போய் தான் எல்லா ஜாமானுமே வாங்குவேன்.
சரிங்க.
அதனால நம்மள்ட்ட மீதிங்கிறதுக்கான வேலையே கிடையாது.
சரிங்க.
ஏன்னா எங்க வீட்டுல உள்ளவங்களும் எல்லாம் பாப்பாலாம் எல்லாம் இங்கே தான் சாப்பிடுவாங்க.
சரிங்க.
காலை டிஃபனும் நைட்டு டிஃபனும் நாங்கள் இங்கே சாப்பிட்டுடுவோம். மத்தியானத்துக்கு மட்டும் தான் சமைப்போம் வீட்டில்.
சரிங்க.
அதனால நல்ல ப்ராடக்ட் நல்லா செய்வேன்க்கா நான்.
சரிங்க. வீட்ல நீங்க தனியா சமைக்கிறதில்ல. உங்க உணவகத்திலேயே வீட்ல இருக்கவங்க
ஆ அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் ஏன்னா பாப்பா பெரிய பாப்பா வேலைக்கு போறா, சின்னவளும் படிக்கிறவ.
சரிங்க.
அதனால நான் செஞ்சு எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருவேன். அவங்க போற பக்கம் அப்படியே சாப்பிட்டுட்டு பஸ் ஏற போயிடுவாங்க.
சரிங்க.
தம்பியும் இங்க சாப்பிடுவான், அம்மாவும் இங்க சாப்பிடுவாங்க. அப்பாவுக்கு சாப்பாடு வீட்டுல, அப்பா அடிபட்டு கிடக்குறாங்க வீட்டுல.
சரிங்க.
அவங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிடுவேன் வீட்டுக்கு.
சரிங்க.
அதனால நாங்க காலையிலயும் நைட்டு மட்டும் இங்க சாப்பிட்டுடுவோம். மத்தியானத்துக்கு மட்டும்தான் சமைப்போம்.
சரிங்க.
அதுவும் சமைச்சு, ஏன்னா பசங்களாம் இல்லைன்னா சமைச்சாலும் சமைப்போம், இல்லைன்னா இல்லை.
அதையே வச்சுக்கலாம். சரி.
ஆ அதே அது அவ்வளோதான், வேற ஒண்ணும்.
சரிங்க.
ம்.
நல்லதுங்க. ஆசான் மன்றில் நிகழ்வுக்கு வந்திருந்தப்ப, சீர்காழியில இரவு உணவு சாப்பிட்டதா சொன்னாருங்க. அது நல்ல தரமான சமையல் முறையில செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது பற்றி ஆசான் உங்ககிட்ட என்ன பகிர்ந்துக்கிட்டாருன்னு சொல்லுங்க.
மன்றல் நிகழ்வு முடிந்த பிறகு ஆசான் இரவு உணவுக்காக வைத்தீஸ்வரன் கோயில் பகுதியில சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனோங்க. போனா அங்க முறையான உணவு இல்லை.
சரிங்க.
பல இடத்துல இல்லைன்றாங்க, பல இடத்துல நம்ம கேட்கிற மாதிரி கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில இது வந்துகிட்டு இருக்கு.
சரி.
அப்படி அங்கேருந்து வரப்போ அங்க அண்ணன் மருதாச்சலம் இன்னொருத்தர் மூன்று பேரும் வராங்க.
சரிங்க.
வந்துட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு கடையா பார்த்துக்கிட்டு வரப்போ சீர்காழி வரைக்கும் வந்துடுறாங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல இருந்து சீர்காழி ஒரு ஐந்து கிலோமீட்டர் அது வரைக்கும் வந்துட்ட பிறகு இந்த உணவகம் பார்க்கறாங்க.
சரிங்க.
சரி இங்க சாப்பிடலான்னு போயிட்டு அங்க சாப்பிட்றதுக்கு கேட்டா அவங்க இரவு வந்து உணவு விற்பனை அவங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும் போல இருக்குங்க. அ அந்த நேரத்துல இப்ப நம்ம போனோம்னா அந்த ஒரு பெரும் மகிழ்ச்சி அவங்களுக்கு.
சரி.
அதுக்கப்புறம் அவங்க பரிமாறுற முறை, கேட்டு கேட்டு எல்லாத்தையும் வைக்கிற முறைகள், உணவோட அவங்க பார்த்து பார்த்து எல்லாமே செய்யறது வந்து ரொம்ப ஈடுபாடோட செஞ்சிருக்கிறாங்க. அப்ப வந்து பரவால்ல, ஒரு பெண்கள் மட்டும் பார்க்குறாங்க, பார்த்துட்டு இந்த அளவுக்கு பண்றாங்கன்னு ஆசான் ரொம்ப விருப்பமா எடுத்துட்டு இருக்காங்க உணவு.
சரிங்க.
அந்த உணவு எடுக்கிற நேரத்துல ஆசானுக்கு இந்த சிந்தனை வந்து இந்த மாரி ஏன் இந்த மாரி பண்ணக்கூடாது இந்த மாரி உணவகங்களுக்கு அப்படின்னு ஒரு சிந்தனை ஆசானுக்கு உந்துதல் அப்படின்னு சொன்னாங்க.
சரி. சரி. ம்.
அதுக்கப்புறம் நிறைவா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் பொருட்கள் இவங்களுக்கு நல்ல உணவு தயாரிக்கிற பொருட்கள் இன்னும் நல்ல பொருட்களா அவங்களுக்கு கொடுத்தோம்னா இன்னும் சுவையா செய்வாங்க, இன்னும் தரமான பொருட்கள் உணவு வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் போய் சேரும்.
ம்.
அந்த அளவுக்கு ஈடுபாடோட செய்யறவங்க இருக்கிறாங்க, ஏன் இவங்களை நம்ம அரவணைக்க கூடாது?
சரிங்க. அப்படின்னு.
அதனால இந்த மாதிரி உணவகங்களுக்கு நம்ம இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் தற்சார்பா அவங்களோட செயல்பாடு வர வரைக்கும் உணவுப் பொருட்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
அதை வந்து அடுத்த நாள் வந்து ஒரு பகிர்ந்துக்கிறப்போ இதை உடனடியா நம்ம பண்ணிடுவோம், நீங்க நாளைக்கு போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பொருட்கள் வேணும் என்ன வேணும் ஒரு பட்டியல் எடுத்துட்டு நம்ம ஆரம்பிச்சிருவோம், நீங்க கேட்டுடுங்க.
சரிங்க. ஆ. சரி.
அவங்களுக்கு வந்து நம்ம பொருட்கள் கொடுக்குறோம், அவங்க வந்து ஒரு முறையான உணவு எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு உந்துதல்ல சொல்லி அதுக்கப்புறம் செயல் திட்டமா வந்து
சரிங்க. சரிங்க. இப்ப நீங்க சீர்காழிக்கு போய் அந்த உணவகத்த நேர்ல சாப்ட்டுருக்கீங்க. அது பற்றி உங்க பார்வை என்னன்னு சொல்லுங்க.
ஆசான் சொல்ல அடுத்த நாள் இங்க வந்துட்டோங்க. நானு, மருது, மலரி மூன்று பேரும் வந்தோம்.
சரி.
வந்து இவங்க கிட்ட பேசிட்டு அன்னைக்கே நாங்க உணவு வந்து இங்க எடுத்துக்கிட்டோம்.
சரி. சரிங்க.
எடுத்துக்கிட்டு சாப்பிட்டோம். எல்லாமே உணவும் நல்ல சுவையா இருந்தது. எல்லாமே ஒரு மாதிரி தரமா இருந்ததுங்க. அஹ் பொருட்கள் அவங்க செஞ்சது எல்லாமே நல்லா இருந்தது. இன்னமுமே நம்ம அந்த விளைபொருட்களோட மரபு விளைபொருட்களை கொடுத்தா நல்லா இருக்கும் ஆசான் சொன்ன கருத்தோட இன்னும் அது மேம்படும்னு தோணுச்சுங்க அப்போ. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நாங்க பொருட்கள் பட்டியல் ஒரு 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 மாதத்துக்கு என்ன வேணுன்ற பொருட்கள் பட்டியல் எல்லாம் கேட்டுட்டு நாங்க வந்துட்டு ஆசான் கிட்ட கலந்துரையாடணும்.
சரி.
ஆசான் வந்து நாங்கெல்லாம் கூட ஒரு சில பொருட்களை தவிர்த்திடலாம், அவங்களே செய்யறதுன்னு நாங்க சில சொன்னா பட்டியல் முழுவதுமாவே நீங்க கொடுத்துடலாம், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
எதையுமே தவிர்க்க வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துடலாம், அது என்னவோ அது உடனே பண்ணிடலாம் அப்படின்னாங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு உடல் உடல்நிலை சரியில்லாதனால அதனால ஒரு ஒரு வாரம் அவங்களெல்லாம் இங்க வந்து கடை முறையா பண்ண முடியல, தாமதம் ஆயிடுச்சு.
சரி. சரி.
அப்புறம் இப்போ நம்ம ஒரு மூன்று நாள் நான்கு நாட்களுக்கு முன்னாடி எல்லா பொருட்களும் கொடுத்துட்டோம். ஒரு பதினைந்து நாட்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ நம்ம பொருட்கள்ல தான் செய்யறாங்க.
சரி.
இப்ப வந்து சாப்பிட்டப்ப அந்த சுவையிலையோ தரத்திலையோ அது நல்ல வேறுபாடு தெரியுதுங்க. இன்னைக்கு எல்லாமே ரொம்ப அருமையா இருந்தது, சுவையாகவும் இருந்தது.
சரிங்க. சரி.
அதான் அவங்களுக்கு இது ரொம்ப நிறைவா இருக்கு செய்யறதுக்கு, செஞ்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
சரி.
சரிங்க. இப்ப வந்து சீருணவு செயல் திட்டம் வழியா என்னென்ன பொருள்லாம் நம்ம வாங்கி தந்திருக்கோம்?
ஆ சரிங்க. இப்போ வந்து அவங்க இட்லிக்கு அரிசி, உளுந்து உளுத்தம்பருப்பு, அப்புறம் ச அவங்க சாம்பாருக்கு துவரம்பருப்பு, சட்னிக்கு வந்து அந்த பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் முழுவதுமா ஒரு நாள் பயன்பாட்டுக்கு தேவையான எண்ணெய், சப்பாத்திக்கு வந்து கோதுமை மாவு,
சரிங்க. சரிங்க. சரிங்க.
தேங்காய் தேங்காய் கேட்டிருக்காங்க, தேங்காவும் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லியாச்சுங்க. தேங்காய் ஆஹ் இப்ப இன்னைக்கு தான் பேசுறப்ப இந்த கம்பங்கூழுக்கும் அந்த ராகி கே கேழ்வரகு கூழுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
சரி. சரிங்க.
அதுவுமே வந்து ஒரு நாங்க மாவுக்கு வந்து ஏற்பாடு பண்றோம், அதுவும் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இந்த மாதிரி எல்லா பொருட்களும் அவங்களுக்கு முழுவதுமா எல்லா பொருட்களும் இருக்கிற மாதிரி சமையலுக்கு தேவைப்படுற எல்லா பொருட்களும் வாங்கி உணவு
சரிங்க.
அது எல்லாமே ஓரளவுக்கு கொடுத்தாச்சுங்க. இந்த கூழுக்கு மட்டும் கூழு மட்டும் ஒரு ரெண்டு ஒரு நாள்ல கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம்.
இந்த பகுதியில இருக்கவங்க இந்த கடைக்கு வந்துட்டு போனா நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, இந்த பகுதியில சீர்காழி பகுதியில செம்மை நெறி ஏற்கனவே செயல் திட்டத்துல இருக்குங்க. அது ஒரு பத்து செம்மையோட நம்மளோட உறவுகள் வந்து ஒரு ஒன்றைய ஆண்டு காலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே சீர்காழி பகுதியில தான் இருக்கிறாங்க மொத்தமா. இந்த பகுதியில நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க. சரி.
ஆசானுமே வந்து இந்த பொருட்கள்லாம் இது பண்ணி அவங்க ஒரு சுழற்சிக்கு வந்தவொடனே நம்ம எல்லாருமே அங்க இணைந்து நம்ம மக்களுக்கெல்லாம் சொல்லிடலாம், இந்த மாதிரி ஒரு உணவகம் இருக்குன்னு, அவங்களுக்கும் ஒரு தரமான ஒரு முறையான உணவு கிடைக்கும், நான் அவங்களுக்கும் ஒரு தொடர்ந்து செயல்படுறதுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
சரிங்க. நிச்சயமா.
அதனால அடுத்த கட்டமா அது ஆசான் பண்ண பிறகு.
சரி. சரிங்க. இந்த உணவகம் எந்த பகுதியில இருக்குங்க?
இந்த உணவகம் வந்து நம்ம சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் போற பாதை இருக்குங்க. அந்த பாதையில தென்பாதின்ற பகுதி இருக்கு.
சரி.
அந்த தென்பாதி பகுதியில வந்து விநாயகர் கோவில் இருக்கு.
ஆ. சரி.
அது பக்கத்திலேயே ஒரு குளம், விநாயகர் கோயிலோட குளம் ஒண்ணு இருக்கு.
சரி. சரிங்க.
குளக்கரையிலே விநாயகர் கோயிலை ஒட்டி அந்த உணவகம் இருக்குங்க.
சரிங்க.
அவங்களுக்கு ரொம்ப நிறைவா இருக்குங்க, அவ்வளவுதான். பொதுவா ஒரு தயக்கம் இருந்ததுங்க, எதுக்காக ஒரு திடீர்னு ஒருத்தர் வந்து இவ்வளவு இது பண்றாங்க, இதுல இவங்களோட நோக்கம் என்ன, இவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு என்னன்னு தயக்கம் இருந்தது.
சரி. ஆ.
நம்ம கொடுத்த பொருட்களையே வந்து ரெண்டு நாள் பிரிக்காம வச்சுட்டாங்க அவங்க. ஒரு தயக்கத்துல வேற எதனா இருக்குமோ, ஏன்னா பெண்கள் மட்டுமே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆதரவுக்கு ஒரு சிறிய அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்ததுனால இது எந்த நோக்கத்துல வந்து தராங்க, நாங்க முழுமையா முதல்லயும் சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு.
சரிங்க. அதான், அதான்.
அப்புறமும் அவங்களுக்கு ஒரு தயக்கம் விடுபடலை.
சரி.
உங்களுக்கு லாபம் என்ன வேணும்ன்ற கேள்வி அவங்களுக்கு இருந்துச்சு. இன்றைக்கு வந்து முழுமையா அவங்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லிட்டோங்க, எந்த நோக்கத்துக்காக இதை பண்றோம்ன்றது எல்லாமே சொல்லிட்டோம்.
அதாங்க.
அவங்களுக்கு இப்ப ரொம்ப தெளிவு வந்துருச்சு.
சரிங்க.
அவங்க நேத்தே மலரியும் அலைபேசியில தொடர்பு கொண்டு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி.
இன்னைக்கு வந்து இன்னும் பார்த்துட்டோன்னு இன்னும் அவங்களுக்கு எதனால எந்த லாபத்துக்காக இதை பண்றாங்க, எங்களுக்கு அதுல சந்தேகம், சந்தேகன்றதோட அது ஒரு தயக்கம் இருக்கு அவங்களுக்கு, திடீர்னு ஒரு உதவியை ஏத்துக்கிறதுல.
சரிங்க. ஆமாங்க. நிச்சயமா. ம்.
அ அது வந்து ஏதாவது தொண்டு நிறுவனமா, இல்ல வேற எதனா அவங்களோட இத வந்து இதுல புகுத்திடுவாங்களோன்னு ஒரு தயக்கம்லாம் இருந்துச்சு.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் இப்ப பேசுனோனே அவங்களுக்கு முழு உடன்பாடு தாங்க. அவங்களுக்கு அந்த தெளிவு வந்துருச்சு.
பரவாயில்லைங்க. சரி, நன்றிங்க. சீர் உணவு திட்டத்தின் கீழ் தரமான உணவு சமைக்கும் உணவகங்களை semmai தொடர்ந்து அரவணைத்து வருகிறது. அந்தந்த பகுதியில் வசிக்கும் semmai சமூகத்தினர் தங்கள் குடும்ப நிகழ்வுகளுக்காக இந்த உணவகங்களை அணுகலாம். எஸ்எம்எஸ் டிஃபன் சென்டர் உரிமையாளர் மல்லிகா அவர்களின் தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து எட்டு ஆறு மூன்று ஏழு சுழி ஏழு. நன்றி.